என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு டிஷ் செய்யலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு கிலோ பன்னீர் திராட்சை வேணும் வந்திருக்கோம். நம்ம வீட்லேயே ஹோம் மேட் வந்து ஒயின் செய்ய போகிறோம் கிரேப்பை வச்சு. அதுக்கான வீடியோ தான் இது. கிரேப்ஸ் வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வாஷிங் வந்து பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி போட்டு உப்பு லைட்டாக போட்டுட்டு கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற ப்ராசஸிங்லாம். சின்ன வயசில் வீட்டில் செஞ்சது ஹோம்மேடு. எங்கள் மாமா இருக்கும்போது எனக்கு செஞ்சு கொடுத்தது. இப்போ அதுக்கப்புறமா பல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கழித்து இப்போ நான் செய்கிறேன் வீட்டில். அன்றைக்கி நோனியில் செஞ்சு பார்த்தோம், நோனி பழத்தில். அது நல்லா இருந்தது. சரி, நிஜமாக ஒரிஜினல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் வந்தது. நான் நினச்ச கூட பார்க்கல அந்த அளவுக்கு வருமானு சொல்லிட்டு. ஆனால் நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நான் வீட்டில் கிரேப்பில் வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது அதை விட சூப்பராக வரும்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஒரு கிலோ திராட்சை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம லைட்டாக வாஷ் பண்ண போகிறோம். வெறும் தண்ணி கல் உப்பு லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற ப்ராசஸிங்லாம். கல் உப்பு திராட்சையில் போட்டாச்சு. இப்போ வாஷிங்கு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சின்ன குண்டானில் மாற்ற போகிறோம். டேஸ்ட் மட்டும் வேறு லெவல் வந்துச்சு. இனிமேல் ஒயின் நான் பாண்டிச்சேரிலையோ பெங்களூர்லேயோ வாங்க மாட்டேன், வீட்லேயே செஞ்சுக்குவேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. வாஷ் பண்ண திராட்சை இதில் கடாயில் மாற்றிட்டேன் மறுபடியும். இப்போ இது இதுக்கு தேவையான சர்க்கரை, இது ஒரு கிலோ திராட்சை, அதனால் இதுக்கு தேவையான ஒரு கிலோ சர்க்கரை போடணும் இதில். ஓகேவா? அதுக்கப்புறம் சில பல வாசனை பொருள்கள்லாம் போடணும், அதை நான் காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து இப்போ சுகர் ஆட் பண்ணுறோம், ஒன் கேஜி. ஓகேவா? இது பாருங்க, ஆட் பண்ணியாச்சு. இப்போ இப்போ வந்து இதோட சேர்த்து கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசனையும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் போடுறேன். வாசனை பொருள் இது பாருங்க, இது மட்டும்தான், இந்த நாலே நாள் மட்டும். ஏலக்காய், பட்டை, அந்த ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் இது வந்து அந்த ஐயோ டக்குன்னு மறந்துட்டேனே, இலவ மஞ்சி, அந்த சின்னதாக இருக்கிற பட்டை. இது இது பேர் மறந்துச்சு எனக்கு, ஜாதி பத்திரியும் என்னமோ தெரில, எனக்கு பேர் மறந்துச்சு. இப்போ இதில் வந்து இதை ஆட் பண்ணுறோம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இப்போ வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு கலரு. இப்போ இதை வந்து நல்லா பழத்தை வந்து நல்லா நசுக்கி விட போகிறோம். நல்லா பக்காவாக வந்து நசுக்கி விட்டாச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ இதோட வந்து ஒரு சுடு தண்ணி ஒரு ஒரு லிட்டர் மட்டும் நல்லா கொஞ்சம் நல்லா காய்ச்சிட்டு அது ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு கேனில் மாற்றிட்டு இதையும் அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன்னா ஒரு இருபத்தோரு நாள் கழித்து பார்ப்போம், ஒயின் ரெடி ஆகிருக்கும். ஒயின் வந்து ரெடி பண்ணி ஒரு பெரிய பாட்டிலில் ஊற்றி வச்சாச்சு. சின்ன பாட்டில் எதில் ஊற்றினாலும் ஏன்னா அது அந்த கேஸ் இருக்குல்ல, அது பொங்கி வரும்ல, அதனால் வந்து பெரிய பாட்டில் ஒரு இருபது லிட்டர் கேன்லேயே ஊற்றி வச்சுருக்கேன். சின்ன பாட்டில் எதுவுமே செட் ஆகலை, அதனால் இதில் மாற்றிருக்கேன். எப்படி இருந்தாலும் கேன் நல்லா ஒயிட்டாக இருக்குது, அதனால தெரியும். எத்தனை நாள் விடுறோமோ அத்தனை நாளும் இது நல்லாயிருக்கும். ஏன்னா ஒயின்ன்றது டேட் ஆக ஆக தான் அதனுடைய வேல்யூ அதிகமாகும், டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும்.